வணக்கம். பல நூற்றாண்டுகள் தொன்மையான தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று Mayiladuthurai மாவட்டத்தில் மேலத்திருமணஞ்சேரி என்னும் ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு ஐராவதேஸ்வரர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். சுந்தரரால் தேவார பாடல் பெற்ற தலம் இது. மூன்று நிலை ராஜகோபுர தரிசனம் கண்டு கோவிலுக்குள் சென்றால் கணபதி மற்றும் நந்தியம்பெருமான் தரிசனம் நாம் காணலாம். அதனைத் தொடர்ந்து முக மண்டபத்தில் இடதுபுறத்தில் அம்மன் சன்னதியும் கருவறையில் ஈசனையும் நாம் தரிசனம் காணலாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
பரத்வாஜ மகரிஷியின் வேண்டுதலுக்கேற்ப ஈசன் அம்பிகையை இத்தலத்தில் கரம் பிடித்தமையால் பெற்றோர்கள் தம் பெண் குழந்தைகளுக்கு நல்ல விதமான மணமகன் அமைய இத்தலத்திற்கு சென்று வழிபடுவது சிறப்பாக சொல்லப்படுகிறது. ஈசனையும் அம்மனையும் வணங்கி கோவில் பிரகாரத்தை வலம் வந்தால் பிரகாரத்தில் கணபதி, முருகப்பெருமான், குரு பகவான் என்று பல தெய்வ சன்னதிகள் காணப்படுகிறது. தற்பொழுது இத்தலத்தின் தலபுராண வரலாற்றை சுருக்கமாக பார்க்கலாம். அன்றைய காலத்தில் பரத்வாஜ மகரிஷி தனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டி புத்திரகாமேஷ்டி யாகம் நடத்தினார். அவரது பக்தி மற்றும் அந்த யாகத்தின் பயனாக பார்வதி தேவியே அவருக்கு குழந்தையாக வந்து அவதரித்தாள். பின் மணப்பருவம் அடைந்தவுடன் பரத்வாஜ மகரிஷி அம்பிகையின் அம்சமாக பிறந்த தன் மகளை ஈசனே ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டினார். மேலும் தேவியானவள் ஈசன் தன்னை கரம் பிடிக்க தொடர்ந்து விரதமிருந்து வந்தாள். அதன் பயனாக அம்பிகையை மணக்க சிவபெருமான் மாப்பிள்ளை கோலத்தில் பரத்வாஜ முனிவரை காண வந்தார். அப்படி வந்த ஈசனை பரத்வாஜ முனிவர் பூர்ண கும்ப மரியாதையோடு வரவேற்று உபசரித்தார். அதன் பிறகு இத்தலத்திற்கு அருகே உள்ள திருமணஞ்சேரியில் ஈசனுக்கும் அம்மனுக்கும் தேவர்களும் முனிவர்களும் புடைசூழ திருமணம் நடந்ததாக தலபுராணம் கூறுகிறது. இப்படி மாப்பிள்ளை கோலத்தில் வந்த ஈசனை பரத்வாஜ மகரிஷி எதிர்கொண்டு அழைத்ததால் இத்தலத்திற்கு எதிர்கொள்பாடி என்ற புராணப் பெயர் வழங்குவதாகவும் அறியப்படுகிறது. Mayiladuthurai யிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவிலும் புகழ்பெற்ற திருமண பரிகார தலமான திருமணஞ்சேரியிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது இத்திருக்கோவில். கீழே திருமணஞ்சேரி என்று அழைக்கப்படும் திருமணஞ்சேரி ஆலயத்திற்கு சென்று வழிபடும் பக்தர்கள் இத்தலத்திற்கும் இத்தலத்திற்கு அருகே உள்ள திருவேள்விக்குடி என்ற தலத்திற்கும் சென்று இறைவனை வழிபடுவது சிறப்பு. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.